ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்க போறது காரடையான் நோம்பினுடைய சிறப்புகளை பற்றியும் அதை கொண்டாடும் விதத்தை பற்றியும் பார்க்க போறோம். ஒரு ஆண்டுல பல பண்டிகை நாட்களை நம்ம பார்க்கிறோம், பல விரத நாட்களை நம்ம பார்க்கிறோம். அதுல குறிப்பாக பெண்கள் வழிபடக்கூடிய விரத நாட்கள் அப்படின்னு சில விரத நாட்கள் இருக்கு. தீர்க்க சுமங்கலி வரம் பெறணும், தன்னுடைய கணவனின் ஆயுள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபடக்கூடிய அந்த விரத நாட்கள்ல ஒரு முக்கியமான விரதம் தான் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரத நாள். இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு பல பெயர்கள் உண்டு. சாவித்ரி விரதம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. காமாட்சி விரதம் அப்படின்னு சொல்லி கூட, கௌரி விரதம், கௌரி நோன்பு, இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு வகையான பெயர் சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த காரடையான் நோன்புக்கு காரணமான அந்த வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சத்தியவான் சாவித்திரியினுடைய வரலாறு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வரலாறு தான். மன்னனாக வாழ்ந்த சத்தியவானினுடைய ஆட்சியில இறைவனுடைய சோதனை, ஏன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சோதனை காலம் அப்படின்னு ஒண்ணு வரும். அந்த சோதனை காலத்தை இறைவன் தனக்கு தந்த அமைதியா இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு முடிவு பண்ணி கொண்டு சத்தியவானும் சாவித்திரியும் கானகத்துல வந்து வாழ்கிறார்கள். அப்படி காட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது அன்றைக்கு சத்தியவானினுடைய ஆயுளுக்கு முடிவான நாள். அது வந்து ஆஹ் சாவித்திரி தேவியினுடைய விரதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவள் அம்பிகையை பூஜை செய்து கொண்டிருக்கின்ற காலம். ஆனாலும் அன்றைக்குத்தான் அந்த மரண நிகழ்வு அப்படிங்கிறது ஏதோ அவர் சத்தியவானுக்கு மனசுல ஏதோ தோணுது, என்னமோ இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல. இருந்தாலும் தன்னுடைய வேலைகளை அவர் செய்து கொண்டே இருக்கின்றார். மனைவியோடு கானகத்தில் வசித்து கொண்டிருக்கிறவர் பூஜை செய்யணும்னா எப்படி பூஜை செய்ய முடியும்? ஏற்கனவே சாவித்திரிக்கு இந்த பூஜை செய்ய சொல்லி அந்த பூஜையை காட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வைத்து காட்டுல என்ன கிடைக்குதோ அதை வச்சு அம்பிகையை பூஜித்து கொண்டு இருக்கிறாள். ஏன்னா அம்பிகை தான் சர்வ மங்கள ரூபிணி அப்படின்னு பெயர் பெற்றவள், நித்திய சுமங்கலி. அதனால அவளை பூஜித்தால்தான் அந்த சுமங்கலி வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால அம்பாளை பூஜை செய்து கொண்டிருக்கின்றாள். அப்படி பூஜை செய்து கொண்டு இருக்கின்ற அந்த வேளையிலே பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டு வழக்கமா காட்டுக்கு போகின்ற போது என்னென்ன பணிகள் இருக்கோ அந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த காலன் என்ற பெயர் படைத்த யமன் இருக்கிறார் பாருங்க, ஒரு வினாடி கூட யாருக்காகவும் எதற்காகவும் தாமதிக்க மாட்டார். அதனால்தான் அவருக்கு பெயர் காலன் அப்படின்னு பெயர். வழக்கமா எல்லா உயிர்களையும் எப்படி எடுத்துக்கொண்டு செல்லுவாரோ அப்படி சத்யவானின் உயிரை பற்றி செல்லுகிற வேலையில தான் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நடைபெறுகிறது. இவள் அம்பிகையை பூஜித்து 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 அந்த பூஜையினுடைய பலனினால் யார் கண்ணுக்கும் தெரியாத யமதர்மராஜா சாவித்திரியினுடைய கண்களுக்கு மட்டும் தெரிந்துவிட்டார். தன் கணவனின் உயிரை பறித்து கொண்டு போவதை கண் முன்னாடி பார்த்து கொண்டு எப்படி ஒரு மனைவியினால இருக்க முடியும், யோசிச்சு பாருங்க. அப்ப சாவித்திரி என்ன பண்ணார், அந்த யமனை பின்தொடர்ந்தே செல்லுகின்றார். யமனோடு பலவாறு வாதிடுகிறாள், பலவாறு போராடுகிறாள், பலவாறு கஷ்டப்படுறாள். இப்படி பேசி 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 பேசியே ஒவ்வொரு உலகத்தையும் அவளும் கடந்து செல்லுகின்றாள். கடந்து கடைசியில யமலோகத்தின் வாசல் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ உள்ள போனா திரும்பி வர முடியாது, இந்த அம்மாவும் உள்ள அழைச்சின்னு போகவும் வழி கிடையாது. அப்ப அங்க நின்று விட்டார் யம தர்மராஜா, இதுக்கு மேல வழி இல்லை அப்படின்னு நின்ன உடனே தான் அவருக்கு தெரியுது, அடடா இந்த பெண்ணுக்கு எவ்வளவு ஆற்றல் இருந்தால் இவள் கற்பின் தன்மையினால் இந்த உலகம் வரைக்கும் இவள் என்னோடு வந்து விட்டாளே, ஆகவே இவளை நம்ம சாதாரணமா நினைச்சிட்டோமே அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு, அம்மா யமலோகம் வரைக்கும் என்னோடு வாதிட்டு வந்தவர்கள் இதுவரை யாரும் கிடையாது, அதனால நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட, உன்னை நான் மதிக்கிறேன். கணவனை தவிர புருஷனை கொடு புருஷனை கொடு புருஷனை கொடுன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிற, அதற்கு எனக்கு உரிமை கிடையாது. எடுப்பதற்குத்தான் எனக்கு உரிமை இருக்குதே தவிர இதை கொடுப்பதற்கான உரிமை எனக்கு கிடையாது. காலம் முடிந்து விட்டால் அதன் பிறகு யாருக்கும் அந்த உயிரை திருப்பி தருவது அப்படிங்கிறது இங்க கிடையவே கிடையாதுமா. கணவனை தவிர வேறு எது கேட்டாலும் நான் தருகின்றேன் அப்படின்னு வரம் கொடுத்தார். பெண்ணறிவு நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அம்மா ஒரு வரம் கேட்கிறார். அதாவது அவருடைய மாமனார் மாமியார் கண் பார்வையற்றவர்களாக காட்டிலே ரொம்ப ஏழ்மை நிலையில, அவங்களும் ராஜாதான், விதியின் வசத்தால் எல்லாரும் காட்டுல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. அப்ப அவர்களுக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் அப்படின்னு முதல் வரம் கேட்டார். ததாஸ்து அப்படின்னார். அப்படியே தந்தேன்னு அர்த்தம், அப்படியே தந்தேன் அப்படின்னார். ரெண்டாவது வரம் என்ன கேட்கிறார், நாங்கள் இழந்த நாடு நகரம் யானை சேனை குதிரை எங்களுடைய படை எல்லாவற்றையும் எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கும் ததாஸ்து அப்படின்னார். அப்படியே தந்தேன் அப்படின்னார். ஏன்னா அவருக்கு உள்ள போற அவசரம். அடுத்து மூணாவதான வரத்தை கேட்கிறார். சுவாமி நான் மகா மகா பதிவிரதை, ஆகவே எனக்கு உத்தமமான குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார். ததாஸ்து அப்படின்னுட்டு திரும்பிட்டார். திரும்பின உடனே சாவித்திரி தேவி பார்த்தார், சுவாமி மூணு வாரம் தரேன், நீங்க ரெண்டை கொடுத்துட்டு இப்படியே போறீங்களே, இது நியாயமா அப்படின்னாரு. அம்மா நான் கொடுத்தா கொடுத்ததாம்மா வரோம், அதுக்கப்புறம் அதை மாற்றவே முடியாது, நீ கேட்ட எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேனே, எனக்கு நேரமா அது நான் உள்ள போறேன். எங்க சுவாமி கொடுத்தீங்க, ரெண்டு தானே கொடுத்தீங்க என்ன. இல்லம்மா மூணு கேட்ட, என்ன கேட்ட? அப்பதான் அவருக்கு யோசனை வருது, என்ன கேட்டான்னே தெரியல. ஏன்னா அவர் உள்ள போற அவசரத்துல அவர் கேட்டதை முழுசா கவனிக்காம ததாஸ்து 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 அப்படியே தந்தேன் அப்படியே தந்தேன் அப்படியே தந்தேன்ட்டு போயிட்டார். ஆமா, மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை கிடைக்கணும், இழந்த செல்வத்தை திரும்ப பெறணும், நான் மகா பதிவிரதை, எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டனே, கணவனை கொடுத்தால் தானே குழந்தை பேரு உண்டாகும்னர். யம தர்மனே மாட்டிட்டார்.
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி யமனோடு போராடி தன் தாலி பாக்கியத்தை காப்பாற்றி சத்தியவானின் உயிரை மீட்டு கொண்டு வந்து மீண்டும் அந்த இழந்த ராஜ்யத்தில் அவனை ராஜாவாக அமரச் செய்து சுமங்கலியாக இருந்து இந்த உலக மக்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு ஒரு அற்புதமான முன்னுதாரணமாக திகழ்ந்தவள் சாவித்ரி தேவி. அந்த சாவித்ரி தேவி நோற்ற விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரதம். இந்த விரதத்தை நோற்று கொண்டிருக்கின்ற போதுதான் அவளுக்கு இத்துன்பம் ஏற்பட, இந்த விரதத்தின் பலனால் இழந்த கணவனின் உயிரை மீண்டும் பெற்றுக்கொண்டு வந்து அந்த சாவித்ரி தேவி சத்தியவானோடு அருமையான ராஜ்யத்தை நடத்தினார் அப்படிங்கிற வரலாறு நாம் அறிந்த வரலாறு. இந்த காரடையான் நோன்பு எளிமையான நோன்பு. இது ஏன் இவ்வளவு எளிமையான நோன்புன்னா, அவள் காட்டில் இருந்து இந்த விரதத்தை கடைபிடித்தாள். காட்டுல என்ன கிடைக்குமோ அந்த எளிமையான பொருட்களை கொண்டு அவளுக்கு கிடைத்த கொஞ்சம் கார் அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியை பயன்படுத்தி அதை மாவாக்கி காராமணி பயறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, காட்டுல இந்த பயறு வகைகள்லாம் கிடைக்கும். அதை வைத்து கிடைத்த கொஞ்சம் வெண்ணெயை வைத்து அவள் இந்த விரதத்தை மேற்கொண்டாள். அதனாலதான் இன்னைக்கும் இந்த விரதம் இதே முறைப்படி எளிமையாக நாம நோற்று வழிபடக்கூடியதாக அமைந்திருக்கு. சரி, நாங்க இந்த விரதத்தை இப்ப எப்படி இருக்கிறது, யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கலாம் அப்படின்னா, கணவனின் ஆயுள் அதிகரித்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் அப்படின்னு எல்லா பெண்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கன்னி பெண்கள் மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த விரதம் என்னைக்கு வருது இந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி நமக்கு வருது. இந்த விரதத்திற்கான கணக்கு என்ன அப்படின்னா, மாசி மாதத்தினுடைய நிறைவு நாளும் பங்குனி மாதத்தினுடைய துவக்க நாளும் என்றைக்கு கூடுகிறதோ அன்றைக்கு தான் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது விரத கணக்கு. என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அதாவது இந்த காரடையான் நோன்புக்கான உண்டான விஷயமே ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒண்ணு, அந்த அடைன்னு சொல்லக்கூடிய கார அடை, அதை வெள்ளை அடையாகவும் வந்து சுட்டுக்கலாம். அதாவது அரிசி மாவுல இந்த காராமணியை சேர்த்து அதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்து இனிப்பாகவும், காரம் வெறும் உப்பு மட்டும் சேர்த்து, ஏன்னா அவளுக்கு காட்டுல பெரிய பொருட்கள்லாம் ஒன்றும் கிடைக்கல, வெறும் உப்பு மட்டும் சேர்த்து தான் அந்த அடையை சுட்டாள். அதனால வெள்ளை அடையாகவும் உப்பு அடையாகவும் இந்த அடையை சுட்டிட்டு உருகாத வெண்ணெய், இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அந்த உருகாத வெண்ணெய் தான். அந்த உருகாத வெண்ணெய் எடுத்துக்கணும், தாலி சரடு எடுத்துக்கணும். அதை மஞ்சள் கயறாகவும் கையிலையும் கட்டிக்கலாம், கழுத்துல தாலி சரடாகவும் மாத்திக்கலாம். இதுல பெண்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் எப்பயுமே இருக்கு. நாங்க வந்து அடிக்கடி தாலி சரடு மாத்திரமே, அடிக்கடி எல்லா விசேஷமும் வரும்போது தாலி கயிறு இப்படி மாத்திக்கலாமா அப்படின்னா நான் பல பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன், அடிக்கடி தாலி கயிறு மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
உங்களுக்கு எது பழக்கமோ, உங்கள் குடும்பத்துல வருடத்துல இந்த மாதம் தான் மாத்தணும், இப்பதான் மாத்தணும் அப்படின்னா அந்த நாட்கள்ல நீங்க அதை மாத்திக்கங்க. இல்லைங்க எங்களுக்கு அப்படி எந்த பழக்கமும் தெரியாது அப்படின்னா நீங்களா ஏதாவது ஒரு நாளை தீர்மானம் பண்ணி, இப்ப மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு மாத்துறீங்கன்னா அடுத்த மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு மாத்திக்கங்க. இல்ல மாசி மாதத்துக்கு நீங்க மாத்திருக்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாசி மாதத்துக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம், அப்படி இல்லைன்னா ஓராண்டு அது வரைக்கும் வேணா அந்த மாதிரி நல்ல கயறாக நாம பயன்படுத்திக்கலாம். இல்ல கயிறு சரியில்லை அப்படின்னா நீங்க எப்படி வேணாலும் உடனே மாத்திக்கலாம். இப்ப வைக்கக்கூடிய இந்த கயிறு மாத்திர பழக்கம் இருக்கிறவங்க மாத்திக்கங்க. அப்படி இல்லைன்னா நூல் கயிறுல மஞ்சள் தடவி அதுல ஒரு பூ கட்டி அதை வந்து மங்கள சரடாக வச்சுக்கிட்டு அதை வந்து நாம கையில கட்டிக்கலாம். அப்படி ஒரு சரடு வைக்கணும். அதுக்கப்புறம் இலை போட்டு நீங்க வீட்டுல வந்து பதினாலாம் தேதி நைவேத்தியம் பண்றீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையிலே சுவாமிக்கு எல்லாம் பூ போட்டு பூஜை அறையை தயார் பண்ணி வச்சுட்டு நீங்க நைவேத்தியம் பண்றதுக்கு வாழை இலை பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த விரதத்துக்கு நாலு இலை போடணும் அப்படின்னு சிலருக்கு ஒரு கணக்கு இருக்கு. மூணு போடக்கூடாது, நாலு இலை போடணும் அப்படின்னு. அது நீங்க வாழை இலை பயன்படுத்துனீங்கன்னா. அப்படி வாழை இலை இல்லைங்க, நாங்க பிளேட்ல தாம்பாளத்துல வச்சுதான் நாங்க நைவேத்தியம் பண்றோம் அப்படின்னா சரடு வைக்கணும், வெத்தலை பாக்கு வைக்கணும், வாழைப்பழம் வைக்கணும். இந்த அடையும் வெண்ணையும் உருகாத வெண்ணெய், அதுதான் ரொம்ப முக்கியம். உருகாத வெண்ணையும் அடையும் வைக்கணும். அவ்வளவுதான் நம்ம நைவேத்தியம் பண்ண வேண்டிய பொருட்கள். வேற இதுல ஒன்றும் அதிகமான பொருளே கிடையாது. தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க தேங்காய் உடைச்சுக்கோங்க. தேங்காய் உடைக்கிற பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க தூப தீப ஆராதனை காட்டி யாரங்க நாங்க வழிபடணும் அப்படின்னா சர்வலோக மாதாவாக விளங்கக்கூடிய அம்பிகையை தான் நாம வழிபாடு பண்ணணும். உங்க வீட்டுல எந்த அம்பாள் இருந்தாலும் சரி, காமாட்சி இருந்தா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த விரதத்துக்கே காமாட்சி விரதம் அப்படின்னு தான் பேரு. அதனால காமாட்சியை வழிபடலாம், மீனாட்சியை வழிபடலாம், கௌரியை வழிபடலாம். இப்ப எங்க ஊர் அம்மனை தாங்க நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில பல பேர் வந்து கற்பகாம்பாளை பூஜை செய்வாங்க. அப்ப நாங்க கற்பகாம்பாளை வச்சுக்கிறோம், காளிகாம்பாளை நாங்க பூஜை செய்யறோம், வச்சுக்கலாம். எந்த அம்பிகை படம் நீங்க வச்சு பூஜை செய்யறீங்களோ அந்த அம்பிகையே, இதுக்குன்னு சாவித்திரி தேவியே தேடணும், கௌரியே தேடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அம்பிகை எல்லா ஸ்வரூபமாகவும் நிறைந்திருக்கிறாள், ஆனா அவள் ஒருத்தி தான். அதனால அந்த அம்பிகையினுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சு இந்த நெய்வேத்தியம் எல்லாம் நீங்க பண்ணிட்டு தூபதீப ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணிட்டு சரடு மாத்துறவங்களுக்குன்னு நேரம் இருக்கு, அந்த நேரத்தையும் நான் தனியா உங்களுக்கு சொல்றேன். அதற்கு பிறகு எத்தனை சுமங்கலிகளை நீங்க வீட்டுல கூப்பிடுறீங்களோ அவ்வளோ பேருக்கும் நீங்க வந்து இந்த மஞ்சள் குங்குமம் தாலி சரடு இதெல்லாம் கொடுக்கணும். இந்த மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து வயதான சுமங்கலி பெண்கள் இருந்தா அவங்க கையால இந்த தாலி நீங்க கட்டிக்கலாம், இந்த கயரை வந்து நீங்க மாத்திக்கலாம். அப்படி இல்லை கணவன் இருக்கிறார் அப்படின்னா அவர் கையால நீங்க மாத்திக்கலாம். கணவரும் இல்லைங்க நாங்க மட்டும் தனியா தான் பூஜை பண்றோம் அப்படின்னா நாமே இந்த கயரை வந்து நாம மாத்திக்கலாம். இதுதான் இந்த பூஜை செய்ய வேண்டிய முறை. சரிம்மா, இந்த பூஜையில இவ்வளோ சொன்னீங்களே, என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு யோசனை வரும். காரடையான் நோன்புக்கு பல மந்திரங்கள் இருக்கு, ஆனாலும் எளிமையான ஒரு தமிழ் மந்திரம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
அந்த தமிழ் மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன், அது உங்களுக்கு இங்க எழுத்து வடிவத்திலையும் வரும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம்.
இந்த ஆண்டு நமக்கு காரடையான் நோன்பு என்னைக்கு வருது அப்படின்னா பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நமக்கு அமைந்திருக்கிறது. பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையே நமக்கு பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. பௌர்ணமியோட சேர்த்து நம்ம இந்த நோன்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பதினாலாம் தேதி காலையிலேயே நோன்பு நோற்று பதினான்காம் தேதி காலையிலேயே நாம சரடம் கட்டிக்கொள்வது சிறப்பானது. பௌர்ணமியும் அப்போ நமக்கு அமைந்திருக்கும். பதினான்காம் தேதி வழிபடுவதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெண்டு நேரம் சொல்கிறேன். காலையிலேயே கும்பிட முடியும், ஏன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேலை இருக்குங்கிறவங்க காலையிலேயே கும்பிட்டுறலாம் அப்படின்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே காலையில் கும்பிட்டுறலாம். காலையில் எங்களால் முடியாதுமா, நாங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் கும்பிட முடியும் அப்படிங்கிறவங்க காலையில் ஒரு ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துக்கு ஆரம்பித்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ளே பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். சரடு கட்டிக்கிறதுக்கான நேரம் பதினான்காம் தேதி காலை ஏழு மணி ஏழு இருபது நிமிஷத்துலையும் கட்டிக்கலாம். ஒன்பது மணி முப்பது நிமிஷத்தில் ஆரம்பித்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கட்டிக்கலாம். அவங்கவுங்களுடைய வசதி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த நேரத்தை அமைத்து கொள்ளலாம்.
நேரமும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறேன். யாரையும் கூப்பிட முடியலீங்க, நாங்கள் மட்டுமே செஞ்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக நாம் மட்டுமே செஞ்சுக்கலாம். எளிமையான வழிபாடு, ஆனால் சக்தி நிறைந்த வழிபாடு. இந்த வழிபாட்டை நாம் மேற்கொண்டு கணவன் தீர்க்க ஆயுளோடு வாழணும் அப்படின்னு அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான நலன்களையும் அம்பிகையிடத்திலே இருந்து பெற்று மகிழலாம். இத்தனை சிறப்புக்குரிய இந்த காரடையான் நோன்பு விரதத்தை மேற்கொண்டு எல்லோரும் அம்பிகையினுடைய கருணையை பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழ எல்லாம் வல்ல அம்பாள் அருள் புரியணும் அப்படின்னு உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது போன்ற பல நல்ல பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லோரோடும் இந்த மாதிரி நல்ல பதிவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றொரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.